அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது? இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும்? யார் யாரெல்லாம் தூக்கி விடும்? மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது? இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்படிங்கும் போது என்ன, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு தான். இது யாருக்கு? ஜ- கல்யாணமாய் குழந்தை பிறந்தவங்களுக்கு. அவங்களுக்கு இல்லாம வேற யாருக்கு? காதல் சார்ந்த அமைப்பு. அப்படி இல்லாட்டி வேற என்ன? பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு. சார் எனக்கு பூர்வீக சொத்தை பத்தி பேச தேவையில்ல, காதலை பத்தி பேச தேவையில்ல, குழந்தைகளை பத்தி பேச தேவையில்ல, ஏன்னா இது எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா ஆழ்மன எண்ணங்கள். உங்களுக்கே நீங்க நெகட்டிவா யோசிப்பீங்க. ஏதோ நீங்க எதுவுமே இல்லாதவர் மாதிரியும் இந்த உலகத்துல எல்லாம் மத்த எல்லாரும் எல்லாம் இருக்கிறவர் மாதிரியும் நீங்க சிந்தனை பண்ணீங்க. முதல்ல உங்க எண்ணம் அதுதான் பாதிக்கப்படும். சோ எல்லாரையுமே ஒரு சாதாரண மனிதன், நம்மள மாதிரிதான் அவனும், அவனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. உங்களை பத்தி என் நகம் சின்னதா இருக்கு அப்படின்னு யோசிக்காம அவனும் ந- நகத்தை வெட்டினா எல்லாருக்கும் சின்னமா தான் இருக்கும் அப்படின்னு யோசிங்க. விசாலமா யோசிக்க கத்துக்கங்க. சிம்பிளா சுருக்கமா யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே பாதிப்பா தான் இருக்கும். முதல்ல உங்களை பத்தி யோசிக்கிறத நிறுத்திக்கணும். சுயநல எண்ணங்கள், சுயநல யோசனைகள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாவது, குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குழந்தைகளை விட்டு பிரிவினையை கொடுக்கும். ஆனா அஞ்சாம் இடத்துல சனி வக்ரமாகுதுங்கிறது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை கொடுக்கும். பிரிவினைக்கும் மருத்துவ செலவுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இல்லாட்டி சாப்பாடு ஒழுங்கா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி. நெகட்டிவ்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சாதாரண விஷயத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும். ஏன்னா சனிங்கிறது உடல் அசைவு இல்லாததனால் வரும் நோய். உங்க குழந்தைகளுக்கு உடல் அசைவு காமன் பிசிக்கல் எக்ஸசைஸை நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா அதை நீங்க செய்யாம விட்டீங்கன்னா அந்த உடல் அசைவு இல்லாததுனால வர நோய் வரும். அதாவது மோஷன் போறது, இல்லாட்டி சூடு அதிகமா இருக்கிறது, உடம்புல சூடு அதிகமா இருக்கிறது, இல்லாட்டி ஒரே இடத்துல உட்காந்துருக்கனால ஸ்ட்ரெஸ் ஆகுறது அவங்க, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே ஒழிய வேற எதுவும் நடக்காது அவங்களுக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல எதுவும் பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக எல்லாம் திரும்பும். உங்களுக்கு சாதகமா எந்த வேலையும் நடக்காது. அடுத்த அஞ்சு மாசத்துக்கு சனி வக்ரம் அஞ்சு மாசத்துக்கு இருக்கும். அந்த அஞ்சு மாசத்துக்குமே தேவையில்லாம உங்களுக்கு எதிரான பேச்சுக்கள் தான் வருமே ஒழிய உங்களுக்கு சாதகமான பேச்சுக்கள் வராது. அதே மாதிரி உங்களுக்கு அவரோட பதினோராம் இடத்தையும் சனி பகவான் பாக்குறதுனால, பன்னெண்டாம் இடத்தை குரு பகவானும் பாக்குறதுனால எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கும். ஒரு ஏன்டா எனக்காண்டி பேச யாருமே வர மாட்டீங்களா அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் கூட உங்களுக்கு சாதகமா பேச மாட்டாங்க. என்ன நம்ம அதாவது நீங்க ஏதோ ஒரு குற்றம் பண்ண மாதிரி நீங்களே ஆல்ரெடி உங்களை நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. சுத்தி இருக்கிறவங்களும் அப்படி பிம்பம் பண்ணிடுவாங்க, சேமிப்பு இழக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்தால அது கௌரவ குறைச்சல் அதுவும் வந்துரும்ல. சோ இவன் வந்து ஒரு தப்பான மனநிலை உள்ளவன், ஒரு நெகட்டிவான ஃப்ரேம் உங்க பேர்ல கிரியேட் பண்ணுவாங்க. இந்த சனி வக்ரம் அந்த மாதிரி பண்ணிடும். அதே மாதிரி மனைவி ஏழாம் இடத்த சனி வக்ர பார்வை பார்க்குது இல்ல அப்படிங்கும் போதுல அவங்க சைட்லயே ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும், தப்பு உங்க மேல இருக்காரு, அவங்க பேர்ல ஏதாவது இருந்தாலும் நீங்க தான் சாரி கேட்கிற சூழ்நிலை நடக்கும். அவங்க காலில் விழுந்துக்கிற மாதிரியா இருக்கும். நான் அப்படி இல்லை, விருச்சக ராசிக்காரர்கள் விழுக மாட்டீங்க, எப்பவுமே கெத்தா கிங்கு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாள். ஆனா இந்த நேரத்துல அவங்க உங்களை சரணடைய வைப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு சனி வக்ர பார்வை ஏழாம் இடத்தை பாக்குறதுனால நீங்க இலகிய மனமானவராக மாறுவீங்க. செவ்வாய் வந்து விருச்சிக செவ்வாய் வந்து இலகிய மனம் கிடையாது. ஆனா நீங்க இந்த நேரத்துல இலகிய மனமா மாறி யாரு என்ன வேணாலும் பண்ணட்டும், நமக்கு இது முக்கியம், கௌரவம் முக்கியம், நமக்கு நம்ம மனைவி முக்கியம், நமக்கு நம்ம சொத்து முக்கியம் அப்படிங்கிறதுக்காண்டி எந்த அளவுக்கு இறங்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க இறங்கி போவீங்கன்னு சொல்றேன். இப்படி நிக்கிற ஆளு இப்படி வளைஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்றேன். இப்படி நிப்பீங்க, இப்ப இப்படி வளைய போறீங்க, அந்த மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கங்க. அந்த ம அதாவது அப்படி வரும்போதுல தேவையில்லாத இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு வரும், எல்லாருக்குமே வர்றதுதான். அந்த பக்குவத்தை சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேச்சு, நித நிலையற்ற பேச்சு உங்களுக்கு இருக்கும். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத தன்மை. சொல்லிருப்பீங்க இதை செய்ய போறேன் அப்படின்ட்டு, சொன்ன வார்த்தையை சொன்ன மாதிரி காப்பாற்ற முடியாத தன்மை, அதெல்லாம் வரும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கைக்கு வர வேண்டிய பணம் வராது. அதே மாதிரி சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நீங்க வந்து ஒரு மோசக்காரர்ங்கிற பேரு எல்லாமே உங்களை நெகட்டிவா டார்கெட் பண்ணும் இந்த சனி. எந்த அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது பாசிட்டிவா இருக்குமோ அந்த அளவுக்கு நெகட்டிவா டார்கெட் பண்ற நேரம் இப்ப நடக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் வேலை உறுதி அப்படிங்கிறத நம்பக்கூடாது.
சோ விசாக நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வேலையை திடீர்னு தூக்கிட்டா என்ன பண்ணணுங்கிற ஒரு ஃபர்தர் ஸ்டெப்பை எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வீடு கட்டுற அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, இது எல்லாமே பக்காவா இந்நேரம் முடிஞ்சிருக்கணும். ஏன்னா சனி பெயர்ச்சியாகி மூணு மாசம் ஆச்சு. ஸோ ஆல்ரெடி நிலுவையில கலந்த வேலை இடைப்பாடுகள்லாம் இந்நேரத்துல முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்க கார் வாங்கியிருக்கிறது, வண்டி வாகனம் வாங்கியிருக்கிறது இப்போ ரீசெண்ட்ல இந்த மூணு மாசத்துல கண்டிப்பா வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்றதை பொறுத்து தான். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கொஞ்சம் கடுமையா பாதிக்குது. இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் சனி வக்ரமாகிறது முடிகிற வரையும் திருமண அமைப்பை தள்ளி போறது நல்லது. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல தள்ளி போடுறது, காதல் திருமணம் அப்படிங்கிற அமைப்பாவே இருந்தாலும் அதையுமே தள்ளி போடுறது நல்லது. காரணம் என்ன, அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகி ஏழாம் இடத்தை பாக்குது. அஞ்சாம் அதிபதி எட்டுல, ஏழாம் அதிபதி எட்டுக்கு வர வர ஏழுல இருக்கு ஆட்சி பலம். அது ஒண்ணுதான் பிளஸ். ஆனா எட்டுக்கு போவார். எட்டுக்கு போகும்போது என்ன ஆகும், தேவையில்லாத வீண் சண்டை பிரச்சனை இந்த மாதிரி அமைப்புகளை கொண்டு வந்து விட்டு அசிங்கப்படுத்திடும். அப்ப உங்களுக்கு தான் டிராபேக்கே ஒழிய வேற யாருக்கும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றம், ஒரு குறையும் வராது. அடுத்த தொழில் தொடங்குவதற்கு இப்போ வேலையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த அஞ்சு மாசத்துல அடுத்த தொழில் செய்யறதுக்கு இப்ப ஆள் பிடிச்சி வேலைக்கே பார்ப்பீங்க. இந்த பிரான்ச் ஓபன் பண்ணி போவாங்க பாத்தீங்களா. குடும்ப வாழ்க்கையை தவிர்த்து தொழில் வாழ்க்கைக்கு போறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். நினைச்சதெல்லாம் செய்வீங்க. டக்கு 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 டக்குன்னு முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. அடுத்து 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 பின்வாங்குதலை பத்தி சிந்தனையே பண்ண மாட்டீங்க விசாக நட்சத்திரக்காரர்கள். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐடி செக்டார்ல ஒர்க் பண்றவங்களுக்கு கொஞ்சம், அதாவது நம்ம இந்த வேலையை பார்க்கணுமா, அதாவது உங்களுக்கு நீங்க ஓவர் காம்ப்ளெக்ஸ் ஓவர் இதா இருப்பீங்க. அதை கொஞ்சம் தலகணம்பாங்க. அந்த தலகணத்துல நீங்க ஆடுவீங்க. அதனால உங்க கூட வேலை பார்க்குறவங்க ரொம்ப பேசுறானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரமாகிறார் அப்படிங்கிறத மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். உங்க நட்சத்திர, அதாவது சந்திரன் உங்க ராசியில நீச்சம். ரெண்டாவது சனி பகவான் வக்ரமாகிறார். இது ரெண்டுமே மைனஸ். அதாவது உங்கள் உடல்நிலை சார்ந்த அமைப்பு, குறிப்பா தலை இல்ல பாதம், இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு. வேணா ஜீரோ டு ஜீரோக்கும் த்ரீ பிப்டி நைனுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதாவது ஜீரோல இருந்து த்ரீ சிக்ஸ்டிங்கிறது ஒண்ணுதான், ஜீரோவும் த்ரீ சிக்ஸ்டியும். அப்ப ஜீரோ இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் பின்னாடி வாங்கினா த்ரீ பிப்டி நைன் அவ்வளவுதான். அப்ப உச்சந்தலையும் உள்ளங்காலும் கவனம், தலையும் பாதமும் மட்டும் இந்த நேரத்துல நீங்க கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இல்ல, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகும் போதுல உங்களுக்கு முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வர்றது சிவியராகவே இருக்கும். அதுவும் சூரியன் நீச்சமாகும் போது ஐப்பசி மாசம் வரும்போதுல முதுகு தண்டுவடை சார்ந்த அமைப்பு பயங்கரமா இருக்கும். ரொம்ப ப்ரெஷரா இருக்கும். என்ன இந்த முதுகு வலியை ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்ப இருந்தே அந்த பேக் பெயின் சம்பந்தப்பட்ட எக்ஸசைஸ் பண்ணுங்க. அலைச்சல் அதிகமா இருக்கும், தெரிஞ்சு அலைவீங்க. இங்க இருந்தா இங்க, இங்க இருந்து இங்க, இங்க, அது என்ன உடம்பா வேற எதுவுமாயா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க அலைவீங்க. ஸோ டிராவலிங் அதிகமா இருக்கும். அதே மாதிரி லேட் நைட்ல ஒர்க் பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ரொம்ப ஒர்க் ப்ரெஷரும் அதிகமா இருக்கும். நைட் ஒர்க் ஐடில வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நைட் ஒர்க் ரொம்ப அதிகமா இருக்கும். ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. முடிஞ்சா வேலையில இரு, இல்லாட்டி வேலையை விட்டு போ அப்படின்லாம் பேசுவாங்க. அதாவது இத்தனை நாள் உங்களை தூக்கி வச்ச கம்பெனியை இந்த அஞ்சு மாசத்துக்கு உங்களை ஆஹ் ஒரு ப்ரெஷர் கொடுத்து இவன் இந்த ப்ரெஷரை தாங்குறானா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் டீம் லீடர் ஆகிறது, இல்லை கம்பெனி மேனேஜராகவே ஆகுறது. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் நல்லதுதான். ஆனா உடல் சார்ந்த அமைப்புகளுக்கு தப்பானது. அப்போ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழிலில் கூட்டாளிகள் பேச்சை கேட்க வேண்டாம். சுய முடிவே எல்லாத்துக்கும் நல்லது. சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் காதல் சார்ந்த அமைப்பு வெற்றியை குறிக்கும். ஆனா அது பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம குறிக்கும். பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம நீங்க தனிப்பட்டு முடிவெடுத்து எல்லாமே செய்யற மாதிரி சூழ்நிலை நடக்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த மருத்துவமனை மூலமா குழந்தை பெற்றுக்குவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலையில ஹாஸ்பிட்டலுக்கு போறனால இந்த நேரத்துல சக்சஸ் ஆகும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஆஹ் உங்களுக்குமே இந்த சைக்காட்டிஸ்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும். ரொம்ப சிந்தனை பண்ணுவீங்க, ரொம்ப சிந்தனை பண்ணுவீங்க. சிந்தனைகள்லாம் நைட்டு தூங்காம சிந்தனை பண்ணுவீங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ் ரிலேட்டடா இருக்க கேட்டை நட்சத்திரக்காரர்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நேரத்துல படிக்காதனால அவங்க கிட்ட முரண்பாடா நடந்துக்குவீங்க. முரண்பாடானா என்ன, குச்சி எடுத்து அடிப்பீங்க, அவங்க உங்க மேல கேஸை போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஸோ பள்ளி மாணவர்களோட தொடர்புல இருக்கிற கேட்டை நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது. உங்களுடைய வேகத்தை மற்றவங்கள்ட்ட காமிக்க கூடாது. உங்களோட வேகத்தை நீங்க மற்றவங்கள்ட்ட காமிச்சீங்கன்னா பாதிப்புக்கு உள்ளாவது நீங்கள் தான், வேற யாரும் இல்லை. அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கத்துக்கு கட்டுப்பாடா கொண்டு வரணும். நைட்ல அசைவத்தை தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி உணவு சாப்பிடும் முதல்ல செரிமானம் ஆகிற உணவா அப்படிங்கிறத இது பண்ணிக்கோங்க. உங்க வயிற்றுக்கு செட் ஆகுமா அந்த உணவு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதை நீங்க பார்க்காம நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அது ஃபுட் பாய்சன், லூஸ் மோஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லாட்டி ஜீரணம் ஆகலைங்கிற பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஒரு சிலருக்கு அதனால கூட வயிறு வலிச்சு பேக் பெயின் வரும்.
ஏன்னா இந்த பேக் பெயின்ங்கிறது நம்ம நினைக்கிறோம் அலைச்சல்னாலையும் உட்கார்ந்தே இருக்கிறனாலையும் மட்டும்தான் வருதுன்ட்டு. உணவு ஒழுங்கா செரிமானம் ஆகாட்டி அந்த பேக் பெயின் வரும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி வருமானம் எனக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டா நல்லா இருக்கும், ஒரு குறையும் இருக்கு. ரெண்டாம் இடத்துல வக்ரச்சனி பார்க்கறதுனால தான் உங்களுக்கு வருமானமே இருக்கும். நிலையற்ற வருமானமா இருக்கும், நிரந்தர வருமானம் கிடைக்காது. ஆனா அது கிடைக்கும். பத்து ரூபா கிடைக்கிற இடத்துல பதினஞ்சு ரூபாயும் கிடைக்கும், சில சமயம் அஞ்சு ரூபாயும் கிடைக்கும். ரெண்டும் கெட்ட மாதிரி தான் கிடைக்கும். கிடைக்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரியா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.